எல்லோருக்கும் வணக்கம் இன்றைக்கு காலையில் மாநில திட்டக்குழுவின் சார்பில் தயாரிக்கப்பட்ட நான்கு அறிக்கைகளை முதலமைச்சர் அவரிடம் மாநில துணைத் தலைவர் என்ற முறையில் நானும் எக்ஸ் வைஸ் சேர்மன் என்ற முறையில் நமது துணை முதலமைச்சர் அவர்களும் இணைந்து நான்கு அறிக்கைகளை தமிழக முதலமைச்சர் அவர்களிடம் அணிங்கினோம் அதுல முதல் அறிக்கை வந்து எதை பத்தி அது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேளாண் துறை அல்லாத வேலை வாய்ப்புகள் அது எப்படி நடந்திருக்கிறது எவ்வளவு அதிகமாக இருக்கு எவ்வளவு குறைந்திருக்கிறது அப்படிங்கிறது குறித்து ஒரு ஆய்வு அந்த ஆய்வு எப்படி மேற்கொண்டோம் என்று சொன்னால் பத்து வருடங்களுக்கு முன்பு நான் தனிப்பட்ட முறையில் ஒன்றிய பிளானிங் கமிஷன் அவர்களுக்காக நான் செய்த ஒரு ஆய்வு அது ரூரல் நான் ஃபார்ம் பன்னெண்டு பன்னிரெண்டு கிராமங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பனிரெண்டு கிராமங்களில் வேளாண் துறையில் இல்லாத வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கின்றன என்று ஆய்வு செய்திருந்தோம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதே கிராமங்களுக்கு சென்று இந்த பத்து வருட கால இடைவெளியில் என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன அப்படிங்கிறது குறித்து ஒரு மேல் ஆய்வை மேற்கொண்டு அந்த ஆய்வனுடைய அடிப்படையில் இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டு இன்று தமிழக முதலமைச்சர் அவர்களிடம் அந்த ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தோம் அது முதல் ஆய்வறிக்கை இரண்டாவது ஆய்வறிக்கை என்பது என்ன சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வளம் குன்றாத வளர்ச்சி இலக்குகள் அப்படிங்கிறது குறித்து ஐக்கிய அமைப்புகள் யுனைடெட் நேஷன்ஸ் இருக்குல்ல அவளுடைய இதுவனுடைய அடிப்படை டிபி ஒதுக்களித்திற்குள்ள வழிமுறைகளின்படி அந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டு இப்பொழுது நாம் தமிழ்நாடு என்கிறது அந்த பயணத்தில் எங்கு இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் அதுக்கு சில இலக்குகள் இருக்கின்றன அந்த இலக்குகளை நாம் எவ்வளவு தூரம் அடைந்திருக்கிறோம் போக வேண்டிய தூரம் என்பதை எல்லாம் ஆய்வு செய்து அதற்கு பிறகு அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும் திட்டமிட்டு ஒரு அறுநூத்தி ஐம்பது பக்கத்திற்கு மேலான ஒரு அறிக்கையை நமது முதலமைச்சர் அவர்களிடம் வழங்கி இருக்கிறோம் அதில் எதிரெல்லாம் முன்னணியில் இருக்கிறோம் எதிலெல்லாம் முதலிடத்தில் இருக்கிறோம் எதிலெல்லாம் முன்னணியில் இருக்கிறோம் எதிலெல்லாம் நன்றாக வேலை செய்து கொண்டிருக்கிறோம் இன்னும் நாம் கவனிக்க வேண்டிய துறைகள் எது எது என்பதை எல்லாம் கண்டறிந்து அதையும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டு அந்த அறிக்கையும் அரசுக்கு அளித்துள்ளோம் மூன்றாவது அறிக்கை வந்து எதை குறித்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்காக நல்லா தெரியும் தமிழ்நாடு வந்து வாகன உற்பத்தியில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அந்த வாகன உற்பத்தியை வந்து எல்லா தொழில்நுட்பத்திலும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் போல் வாகன உற்பத்தியிலும் மிகப்பெரிய அளவில் தொழில்நுட்ப மாற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கார்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு முழுக்க முழுக்க ஒரு மெக்கானிக்கல் டிவைஸா இருந்தது அப்படிங்கிற காலம் மாறி இப்பொழுது ஒரு காரையோ அல்லது ஒரு மோட்டர் சைக்கிளோ எடுத்துக் கொண்டிருந்த சொன்னால் பாதி தான் மெக்கானிக்கல் பாதி வந்து எப்படினா எலக்ட்ரானிக்ஸ் சைட் அது வந்து போக போக இன்னும் அதிகமாக ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்ல இது மின்வாகனமாக மாறிக்கொண்டிருக்கிறது ஹைபிரிட் வந்து கொண்டிருக்கிறது இப்படி பல தொழில்நுட்ப மாற்றங்கள் அசுர வேகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது அதில் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் நமது முன்னிலை முன்னணி இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு நமது மாநிலம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் அதற்கான திட்டங்கள் செயல் திட்டங்கள் என்னென்ன தேவைப்படுகின்றன என்பது குறித்தெல்லாம் ஒரு ஆய்வை நடத்தி ஒரு ஆய்வரங்கத்தை நடத்தி அதில் வந்து நிபுணர்கள் என்னவெல்லாம் சொன்னார்கள் என்பதை தொகுத்து அதனை ஒரு அறிக்கையாக தயாரித்து நமது எதிர்காலம் வாகன உற்பத்தியில் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து அதுக்கு உண்டான பாதை என்ன வழி என்ன வகை என்ன எல்லாத்தையும் தெளிவாக எழுதி அதையும் ஒரு அறிக்கையாக அரச அரசுக்கு சமர்ப்பித்திருக்கிறோம் அது மூன்றாவது அறிக்கை நான்காவது அறிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க நாலேஜ் எக்கானமி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் பாய்ச்சலை தமிழ்நாடு நிகழ்த்த வேண்டும் உங்களுக்கு தான் தெரியும் நம்மளது வந்து இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை த தமிழ்நாட்டில தான் அதிகம் இந்திய அளவில் அது சராசரியாக இருபத்தாறு ஆறு பர்சன்ட் இருபத்தி ஏழு இருந்ததுன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு விழுக்காடு என்ற அளவில் இருப்பதுதான் புள்ளிவரங்கள் தெரிவிக்கின்றன அப்படி இருக்கும்போது நமது மாணவர்களும் மாணவிகளும் அவ்வளவு பேர் உயர்கல்விக்கு வரும்பொழுது அவர்களுக்கு உண்டான உயர்ந்த வேலை வாய்ப்புகள் சாதாரண வேலை வாய்ப்புகள் ஒரு பக்கம் என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுமாராக படிப்பவர்களுக்கு அல்லது இடையில ஒரு டிகிரி வரைக்கும் படிச்சவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பும் பெரிய ஹைலி டெக்னிக்கலா இருக்கக்கூடிய உயர்ந்த சம்பளம் வரக்கூடிய அதிகமான வருவாய் வரக்கூடிய வேலை வாய்ப்புகள் ஹைபேங் ஜாப்ஸ் சொல்லுவோம்ல அந்த மாதிரி வாய்ப்புகள் வரக்கூடிய ஆர் அண்டி துறையில் வேலை செய்வதற்கு உலக அளவில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் அவருடைய ஆராய்ச்சி பணிகளை இந்தியாவை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்காரு ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா என் டேலண்ட் போல் என்பது மிக அதிகமாக இருக்கிறது ஒன்று இரண்டாவது வந்து இவ்வளவு டேலண்ட் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து வேற எங்கேயும் இல்லை உலகத்தில் அப்படிங்கிற அடிப்படையில் இந்தியா உலகத்துக்கே உண்டான குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் என்பது இந்தியாவில் தான் பெரிய அளவில் நிறுவப்பட்டு கொண்டிருக்கின்றன அதில் குறிப்பாக பெங்களூரு ஹைதராபாத் பூனே போன்ற இடங்கள் முன்னணியில் இருக்கும் பொழுது தமிழகத்தின் கடந்த நான்கு ஆண்டுகளாக நாம் பெருமுயற்சி செய்து நாற்பது ஐம்பது என்றிருந்த குளோபல் கேபிலிட்டி சென்டர்ஸ் எண்ணிக்கை எண்ணிக்கையை இப்போ நூற்றி ஐம்பதுக்கு மேலாக உயர்த்தியிருக்கிறோம் அப்பொழுது எதிர்காலம் நமக்கு இன்னும் என்னவான வாய்ப்புகளை வழங்குகிறது நாம் அதற்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும் இன்னும் மேலும் பல நிறுவனங்களை இங்கு எப்படி ஈர்ப்பது என்பது குறித்தும் அந்த ஆய்வை மேற்கொண்டு அந்த ஆய்வினுடைய அறிக்கையும் கொடுத்துருக்கோம் இந்த நாலு அறிக்கைகள் தான் இன்று தமிழக முதலமைச்சரிடம் கொடுக்கப்பட்டுள்ளன இந்த நாலுமே ஒன்றாக இணைத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர் வைத்திருக்கக்கூடிய இலக்கு ஒரு டிரில்லியன் டாலர் எக்கானமி என்பதை நோக்கி போவதற்கு வெவ்வேறு துறைகளில் எப்படி நாம் செய்ய பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது என்பதையும் அதே சமயத்தில் அந்த ஒரு டிரில்லியன் டாலர் எக்கானமி அடையும் பொழுது அது எல்லோருக்குமானதாக இருக்க வேண்டும் எல்லோரையும் உள்ளடக்கியதானதாக இருக்க வேண்டும் என்பதையும் உறுதி செய்வதற்காகத்தான் அந்த எஸ்டிஜி போல்ஸ் இருக்குல்ல அதற்குண்டான ஆய்வறிக்கையும் நாம் தயாரித்து வழங்கியிருக்கிறோம் அதுதான் வந்து இன்றைக்கி நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய இந்த நான்கு அறிக்கைகள் அதனுடைய சாராம்சமும் அதுதான்